என் அன்பு பிள்ளையே, வாழ்வில் நீ நினைத்து எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் உன்னை தேடி வரும். இந்த சூழலில் சாத்தியமா என்று கேட்காதே. எல்லாம் என் பிள்ளைக்காக நான் அரங்கேற்றி வைத்துக் கொண்டிருக்கின்றேன். நீ எதிர்பாராத விதத்தில் உனக்கானது உன்னை வந்தடையும் என் தங்கமே. உன்னை விட்டு நான் ஒருபோதும் விலக மாட்டேன். நான் இருக்கின்றேன். நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கிருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலைகளை செய். அதை நான் வெற்றி அடையும்படி செய்வேன் குழந்தையே. இப்போது உன் நேரத்தை மோசமானது என்று எடுத்துக்கொள்ளாதே. இது அனுபவம் என்ற முத்தை கடலுக்குள் சென்று எடுக்கும் காலம். சிப்பி தேடிக்கொண்டிருக்கின்றார். விரைவில் முத்துக்களையும் எடுப்பார். கர்மம், ஞானம், யோகம், பக்தி என்ற நான்கு வழிகள் நம்மை தனித்தனியே கடவுளிடம் இட்டு செல்கின்றன. பக்தி வழி முட்கள், பள்ளங்கள், படுகுழிகள் நிறைந்தவை. கடப்பதற்கு மிகவும் கடினம். ஆனால் நீங்கள் இந்த சாயியை சார்ந்து குழிகளையும் முட்களையும் விலக்கி நேராக நடப்பீர்களானால் அது உங்களை இந்த Sai இடத்தில் அழைத்து வரும். நான் உனக்குள் இருக்கும்போது நீ வேறாக எங்கு இருக்க முடியும் குழந்தையே? உனக்கும் எனக்கும் இடையில் தூரம் என்பது மாயை மட்டுமே. அதுவே சுவர் போன்ற தடையாகும். அதை தகர்த்தெறி. அப்போது நீ என்னை வந்தடைவாய், ஆனந்தமாக வாழ்வாய். நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் நான் வாசலில் வந்து வரவேற்பதும், நீ வெளியில் செல்லும் போது உன்னை வழியனுப்பிவிட்டு துணையாக வருவதும், உன் குரலுக்கு பதில் கொடுப்பதும் நானே. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது குழந்தையே. கலங்காதே. ஒரு நிகழ்வின் அடிப்படையில் நீ முடியும் முடியாது என்று உனக்குள் நீயே தீர்மானித்துக் கொள்கின்றாய். ஆனால் ஒன்றை நீ நினைவில் கொண்டாயா? வாழ்வின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் தனக்கு ஒரு சூழல் ஏற்படுகின்றது என்றால் அது தனக்கான சூழலே என்று மனதில் எண்ணத்தை பதித்து கொள்ள வேண்டும். உன்னால் முடியும் என்று உனக்கு விதித்த செயலை நீ செய்ய வேண்டும். அந்த போராட்டத்தின் விளைவா நீ என்னால் இயலாது என்று பின்வாங்கும் தருணம் நம்பிக்கை என்ற உயரிய ரூபத்தை நீ எடுத்துவை. மற்றவை எல்லாம் தன்னால் வந்து சேரும். உனக்கு எப்போதும் எல்லா திக்குகளிலும் உன் சாயப்பா எல்லா ரூபத்திலும் துணையாக நிற்பேன். நானே கதியென்று இருக்கும் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. நீ கைவிடப்பட்டு பாழடைந்த நிலையில் இருந்தாலும் பயப்படாதே. உன்னில் தீபம் ஏற்றுவதற்காகவே உன் சாயப்பா உன்னிடம் வந்திருக்கின்றேன் என்பதை உறுதியாக நம்பு. நீ பிரகாசம் அடைவது உறுதி.
மற்றவர்களை விட உயர்வதும் உறுதி. பாழடைந்த உன்னை தூக்கி பலர் போற்றும் நிலைக்கு நிச்சயமாக நான் உயர்த்துவேன். என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கை இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக நான் நியாயத்தை செய்வேன். அவர்கள் இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு உறுதியாக துணையாக நான் நிற்பேன். உன்னை ஒரு அதிசயத்தால் ஆச்சரியப்படுத்தப் போகின்றேன். உனக்கு பெரிய ஆசிர்வாதம் கிடைத்துள்ளது குழந்தையே. நீ நினைத்ததை நடத்தி தரப்போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்றாயோ அந்த நேரங்களில் இந்த சாயப்பாவை நினைவில் நிறுத்து. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். மனம் கஷ்டமாக இருக்கின்றது, அதனால் தான் பேசவில்லை என்று சொல்லும் உறவை விட மனம் கஷ்டமாக இருக்கின்றது, அதனால் உன்னிடம் பேசுகின்றேன் என்று சொல்லும் உறவுதான் உண்மையான அன்பு. வேறு ஏதாவது சொன்னால் தவறாகிவிடக்கூடும் என்றும் சூழ்நிலையில் மௌனமாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும் குழந்தையே. பிடிப்பதெல்லாம் கிடைப்பதும் இல்லை, கிடைப்பதெல்லாம் நிலைப்பதும் இல்லை, நிலைப்பதெல்லாம் மகிழ்ச்சியை தருவதும் இல்லை. இதுதான் இங்கு பலரது வாழ்க்கையின் நிலை. நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அப்படியே வாழ பழகு குழந்தையே. அதை விட்டுவிட்டு யாருக்காகவும் உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. தீர்வு காண முடியா பெரும் பகையின் தொடக்கம் நிதானம் தவறிய வார்த்தைகளினால் மட்டுமே ஏற்படுகின்றது. எதிர்ப்பவர்களிடம் கொடுக்காமல் எதிர்பார்ப்பவர்களிடம் கொடுக்கப்பட்டால் உன் அன்பு அங்கு அருமருந்தாக ஏற்கப்படும். தன் சுயலாபத்திற்காக மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிப்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் கொடுத்ததை விட அதிகமாகவே பெறுவார்கள். பிழைப்பை மறந்து நீ பொழுதை கழிக்காதே. பிறரை எதிர்பார்க்கும் நிலை வரும். மன வருத்தத்தை உனக்கு அதிகமாக தரும். தேவைகள் முடிந்த பின்பு தேரே என்றாலும் தெருவில் தான் நிற்க வேண்டும். தேவைக்கு மட்டும் பயன்படுத்தினால் அதற்கு பெயர் பாசம் அல்ல, சுயநலம் குழந்தையே. பின்னால் பேசுபவர்களுக்கு நாம் காது கொடுத்தால் நம் வாழ்வில் நாம் முன்னால் செல்ல முடியாது. அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமானது என்றாலும் பயணிக்கத்தான் வேண்டும் குழந்தையே. நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடம் அதிக கவனமாக இருக்க பழகு. வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டுமென்றால் உன்னை நேசி. சந்தோஷமே வாழ்க்கையாக வேண்டும் என்றால் உன்னை நேசிப்பவர்களை உண்மையாக நேசி. அமைதியாயிருப்பவன் முட்டாள் என்று எண்ணிவிடாதே. பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. அன்பு குழந்தையே, பிறரிடம் இருந்து உன்னை வெல்லும் ஆயுதம் உண்மையும் பொறுமையும் மட்டுமே. அன்பும் ஒரு வகை போதைத்தான். அதில் அடிமையானால் ஆயுள் வரை கொல்லும். உனக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் வைராக்கியம் இருந்தால்தான் வாழ்வில் எதையும் சாதிக்க முடியும் குழந்தையே.
எந்த தூரத்தில் நிற்கும் போது உறவு அழகாக தெரிகின்றதோ அந்த தூரத்தில் இருந்தே அந்த உறவை தொடர்வதே நலம். இன்னும் கொஞ்சம் நெருங்கினால் அழகாக இருக்கும் என நெருங்கினால் வலிகள் தான் மிஞ்சும் குழந்தையே. ஏமாந்து விட்டோமே என தலை குனியாதே. எவரையும் ஏமாற்றும் பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொள். சில பாடங்களை கற்றுக்கொள்ள புத்தகங்கள் தேவையில்லை. புத்தி புகட்டும் மனிதர்களே போதும். தன்னம்பிக்கை இல்லாதவனுக்கு எந்த கடவுளையும் நம்பி பயனில்லை. தன்னம்பிக்கை உள்ளவனுக்கு எவனை கண்டுமே பயமில்லை. உன்னை பார்க்க நான் எந்த நேரத்திலும் வருவேன். நாள் கிழமை எல்லாம் எனக்கு முக்கியமில்லை. உன்னுடைய அன்பு தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் நான் உன்னை காண உடனே ஓடி வருவேன் தங்கமே. முழு நம்பிக்கையுடன் கூப்பிடு, கண்டிப்பாக வருவேன். உன் வார்த்தைக்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றேன். உன் இதயம் அழுவதை பார்த்தேன். நீ தனியாக இல்லை. உன் இதயத்தில் தான் நான் நிறைந்திருக்கின்றேன். உன்னை தூக்கி வைப்பதும் நானே, உன்னை தூக்கி சுமப்பதும் நானே. நம்பிக்கையுடன் ஓடு. நிழலாய் நான் வருவேன். உன்னை நான் காத்திடுவேன். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத உயர்வான இடத்தில் உன்னை உயர்த்தி அழகு பார்ப்பேன். என்னை தஞ்சமடைந்தவர்களை என்றும் நான் கைவிடுவதில்லை. என் உயிரை கொடுத்தும் நான் அவர்களை காப்பேன். அது மனிதனோ இல்லை மிருகமோ, இது உறுதி. நீ எதிர்பார்த்த பணம் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். உன்னுடைய பண தேவை பூர்த்தியாகும். நான் உன்னை வெறும் கையுடன் அனுப்ப மாட்டேன் தங்கமே. சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது. ஏதோ ஒரு காரணத்தால் இறைவன் உன்னை காப்பாற்றி இருக்கின்றான் என்று மகிழ்ச்சி கொள். உன்னை கெடுக்க பலர் இருந்தால் அதே இடத்தில் உனக்காக ஒருவரை நான் நிறுத்துவேன். உன் எண்ணங்கள் நல்லவையானால் நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள். உனக்கு தேவைப்படும் அனைத்தும் உரிய நேரத்தில் உன்னை வந்து சேரும். எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கின்றார்களே என்று வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மகிழ்ச்சியாக மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ பெறுவாய். நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் உனக்கு தேவைப்படும் காலகட்டத்தில் உன்னை தேடி வந்தடையும். காத்திரு. உனது வாயிற்கதவை தட்ட விரைவில் நான் வருவேன். நான் இருக்கின்றேன். கலங்காதே. பொறுமை முக்கியம் குழந்தையே. உன் வாழ்வு என் கையில். வசந்தம் வரும் உன் வாழ்வில். நீ கோபம் கொள்வதினால் எதுவுமே மாறப்போவது இல்லை. அமைதியாயிரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு. உனது பொறுமை எவ்வளவு பெரிதாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு வாழ்வில் மிகச்சிறந்த உயரத்தை அடைவாய். நம்பிக்கையுடன் இரு. துணிவை மட்டும் இழந்து விடாதே.
அன்பு குழந்தையே, உன் வீட்டை நான் பாதுகாத்து நிற்கின்றேன். நீ எதற்குமே அஞ்ச வேண்டாம். உனக்கு ஏதேனும் துன்பங்கள் சோகங்கள் இருந்தால் என்னிடம் மனம் விட்டு பேசு. தகுந்த நேரத்தில் நிச்சயம் அந்த துன்பத்தை உன் வாழ்க்கையிலிருந்து நான் போக்குவேன். நான் உனக்காக இருக்கும்போது நீ ஏன் வருந்துகின்றாய்? உன்னை குறைத்து எடை போட்டவர்கள் இன்று உன் உதவியை நாடி வருகின்றார்கள் என்றால் என்ன அர்த்தம்? உன்னுடைய திறமை உனக்கே தெரியாது குழந்தையே. அதுதான் வாழ்க்கை. மற்றவர்களுக்கு உதவும் முன் எதை பற்றியும் யோசிக்காதே. உனக்கு உதவிட நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. உன்னை சோதிப்பேனே தவிர உன்னை என்றும் கைவிட மாட்டேன் தங்கமே. இதை நீ நன்றாக உணர்ந்திருப்பாய். கஷ்டத்தை மட்டுமே யோசித்துக் கொண்டிருந்தால் உனக்கு எப்படி முன்னேறத் தோன்றும்? கஷ்டம் யாருக்குத்தான் இல்லை. நீ வாழ்வில் முன்னேற நிச்சயம் வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகின்றாய். வெற்றியும் அடையப் போகின்றாய். ஒரு கதவு மூடப்படும் போது அதை விட சிறந்த ஒரு கதவு திறக்கப்படுகின்றது. அதனால் மூடிய கதவையே பார்த்து கொண்டு திறக்கப்படும் கதவை தவற விட்டு விடாதே. நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னையும் உன் குடும்பத்தையும் ஏழு தலைமுறைக்கு காக்கும். உன் தாயும் நானே, தந்தையும் நானே, உறவும் நானே, நட்பும் நானே, கல்வியும் நானே, செல்வமும் நானே, சகலமும் நானே. உடல், வாக்கு, மனம், புலன்கள், புத்தி, ஆத்மா, இயற்கை குணம் அனைத்தாலாகும் செயல்கள் அனைத்தையும் என் பாதத்தில் அர்ப்பணித்து விடு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். இனியும் இதிலென்ன இருக்கப் போகின்றது என தூக்கி எறியப்பட்ட மாங்கொட்டை இன்னும் சிலருக்கான பழங்களை தன்னுள்ளே பத்திரப்படுத்தி வைத்திருக்கின்றது. அதுபோலத்தான் ஒரு சிலரால் நிராகரிக்கப்பட்ட நீயும் உடைந்த பொருளை ஒட்ட வைத்து என்னத்தான் அலங்காரம் செய்தாலும் அதன் பழைய அழகை திரும்ப பெற இயலாது குழந்தையே. சில உறவுகளும் அப்படித்தான். ஒருவர் உங்களை எப்போதுமே குறை சொல்லிக் கொண்டிருந்தால் அமைதியாகவே இருங்கள். ஏனென்றால் பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைகளுக்குத்தான் சத்தம் அதிகமாக இருக்கும். காய்ந்த கட்டையை கூட தொடர்ந்து தண்ணீரில் ஊற போட்டால் அதன் எடை கூடுகின்றது. சாதாரண விஷயத்தை கூட சதா நினைத்து கொண்டே இருந்தால் அதுவே வாழ்க்கையின் மிகப்பெரிய பிரச்சனையாக தோன்றுகிறது. நமக்கானது எதுவும் நம்மை விட்டு போகாது. நம்மை விட்டு போனால் அது நமக்கானது அல்ல என்பதை புரிந்து கொள். முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் மீண்டும் மீண்டும் முகம் காட்டாமல் இருப்பது தான் உனக்கு நல்லது. யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கிப்போ. ஆனால் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் ஒரு துளியேனும் இறங்கி போகாதே. என் தங்கமே, பாசம் வை, தவறில்லை. ஆனால் பைத்தியமாகி விடாதே. ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்வும் இல்லை, பிரிவே இல்லாத உறவும் இல்லை. எல்லாம் சில காலம்தான் குழந்தையே.
உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்திருக்க மூன்று ரகசியங்களை சொல்கின்றேன் கேள். அதிகமாக உண்ணாதே, அதிகமாக கவலைப்படாதே. எது நடந்தாலும் நன்மைக்கே என மகிழ்ச்சியுடன் அனைத்தையும் ஏற்றுக்கொள். தனித்திரு, அதுவே உன் தனித்திமிர். எது எப்படியோ வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கவலைப்படவே கூடாது. நாம் பார்க்காத கஷ்டமா என்று வாழ்க்கையை கடந்து செல். நீ பணிந்து போவதால் கோழை என்று எண்ணிவிடாதே. உன் பலத்தை காண்பிக்க அவர்கள் தகுதியானவர்கள் இல்லை என்று புரிந்து கொள். கேட்டு பெறப்படும் அன்பில் உண்மை இருக்காது. கேட்காமல் கொடுக்கப்படும் அன்பிற்கு மதிப்பும் இருக்காது. விட்டு போன உறவு அது கெட்டு போன உணவிற்கு சமம். தூக்கி எறிவதே உன் உடலுக்கு நலம். என் பரிபூரண அருள் ஆசி பெற்ற குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கும் அனைத்தும் நன்மைக்கே. காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனை நடத்துபவனும் நானே. உன் நன்மைக்காக உனக்கு வாழ்வில் ஏற்ற இறக்கங்களை புரிய வைக்கவே நான் அனைத்தையும் நடத்தி கொண்டிருக்கின்றேன். வழியிலும் வாழ்விலும் என்றென்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். எந்த நேரமும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் நீ என் அருள் முழுவதும் பெறும் நேரம் வந்துவிட்டது. நீ சீரும் சிறப்பாக செல்வ செழிப்புடன் பேரும் புகழும் பெற்று நலமுடன் வாழ்வாய். என்னுடைய அருள் எப்போதும் உனக்குண்டு தங்கமே. உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கும். எந்த சூழ்நிலையை நீ எதிர்கொண்டாலும் உன் பக்கத்தில் நான் இருக்கின்றேன் என்று நினைத்து கொண்டால் அந்த சூழ்நிலை உனக்கு சாதகமாக மாறும் தங்கமே. உன் முக சோகத்தை காண நான் வரவில்லை. உன் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை தரவே நான் வந்திருக்கின்றேன். அத்தனையும் ஒரு நாளில் மாறிவிடுமா என கேட்காதே. மாற வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னையும் படைத்திருக்கின்றேன். உனக்கான நாளையும் குறித்திருக்கின்றேன். இதோ உன்னை காண நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்வை மாற்றவும் உன்னை பள்ளத்தில் இருந்து ஏற்றிவிடவும் நான் வருகின்றேன். கலங்காதிரு. உன் எதிர்காலத்தை சிறப்பாக மாற்ற உன் சாயப்பா நானே வந்துவிட்டேன். நான் கொடுப்பதை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள். நீ நினைத்தது கிடைக்கவில்லை என்று மனம் வருந்தாதே. உனக்கு எது சிறந்தது என்று நான் அறிவேன். அதனால் உன் எதிர்காலத்தை பற்றி நீ பயப்பட தேவையில்லை குழந்தையே. உன் துன்பத்தை போக்க உனக்காக நான் வருவேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.